அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு உமர் அவருடைய ஆட்சி காலத்திலே அல்லாஹ் தஆலா தாஊன் என்று சொல்லுகிற ஒரு தொற்று நோயை கொன்று அன்று வாழ்ந்த முஸ்லிம்களை அல்லாஹ் தஆலா சோதித்தான். சுமார் இருபத்தி ஐயாயிரம் பேர் அந்த தொற்று நோயினால் இந்த பூமியில் உயிரிழந்தார்கள். அன்றைக்கு இருந்த மிக பிரதானமான சஹாபாக்கள் Abu Ubaida, Amir ibn al Jarrah, Muadh ibn Jabal ரலியல்லாஹு அவர்கள் போன்ற பல சஹாபாக்கள் அந்த தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டதும் இஸ்லாம் கடந்து வந்த இந்த அழிவுகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஹிஜ்ரி, நூத்தி முப்பதாம் ஆண்டு ஹிஜ்ரி ஷாமிலே பெரியதொரு நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்குள்ள பள்ளிவாசல்கள், அங்குள்ள கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டதை இஸ்லாம் கடந்து வந்திருக்கிறது. பக்தாத்திலே உள்ள பெரியதொரு வெள்ளம் ஏற்பட்டது. அப்பாசியருடைய காலத்திலே அந்த இடத்தில் சம்பூர்ணமாக வெள்ளம் ஏற்பட்டு தண்ணீர்கள் அப்படியே மூழ்கி அங்குள்ள கட்டிடங்களும் மஸ்ஜிதுகளும் தரைமட்டமாக ஆக்கப்பட்டது. அதே போன்றுதான் சுபஹானல்லாஹ், எங்களுக்கெல்லாம் மிக விருப்பமான ஒரு பூமி இந்த காபா, இந்த மக்கமா நகரம். ஆயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு மக்காவில் பெரியதொரு வெள்ளம் ஏற்பட்டது. மக்காவில் பெரியதொரு வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்தினால் மஸ்ஜிதுல் ஹராம் முழுக்க பாதிப்பு அடைந்தது. அந்த காபாவை சுற்றிய ஊர்கள் பாதிப்படைந்தது. அதற்கு பிறகுதான் அந்த காபாவை சுற்றிய ஊர்களுக்கு வாய்க்கால்கள் போட வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது என்று சொல்லுகிற சங்கதியை இஸ்லாத்திலே நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஏன் இந்த செய்திகளை சொல்கிறேன் என்றால், இது இலங்கைக்கோ இந்தியாவுக்கோ மலே மலேசியாவுக்கோ அல்லது ஜோர்தானுக்கோ மக்காவுக்கோ புதிய வரலாறுகள் அல்ல. அல்லாஹ் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட சோதனைகளை அடிக்கடி தருவது எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், இறைவனுடைய சக்திகளை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் வல்லமை உரியவன், வல்லமை பொருந்தியவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிர்பார்க்கிற ஒரு செய்தி. சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு நாம் அச்சமடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வானம் மட்டும்தான் கருத்திருக்கிறது, எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் ஏதோ நிம்மதியாக உறவுகளோடு சிரிக்கிறோம், மனைவிமார்களோடு வாழ்கிறோம், கடைகளை திறந்து வைத்திருக்கிறோம், உறவுகளோடு உறவாடுகிறோம், வேங்க தேவைகளை நிறைவேற்றி வருகிறோம், பாவங்கள் செய்கிறோம். இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்த உறவுகளை தவிர பயமற்ற நிலைமையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள் அறியாமல் ஒரு பாதுகாப்பு நிறைந்த பூமியாக இந்த பூமி இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும். ஆனால் நாம் எப்போதும் பயத்தோடு வாழ்ந்து கொள்ள வேண்டும். புகாரியிலே நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாவது செய்தியாக புகாரியிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட ஒரு வரலாற்று செய்தி, அவர் நடுங்கிய ஒரு வரலாற்று செய்தி. நம்மளை எல்லாம் எப்படி தோழர்களே நிம்மதியாக இந்த செய்திகள் வாழ வைக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள்.
வகான இதா ரஆ கைமன் அவ் ரீஹன் உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேக மூட்டத்தை கண்டாலோ அல்லது காற்று வீசுவதை கண்டாலோ உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி, அவருடைய முகம் மாறிவிடுமா. மேகம் கருத்திருப்பதை ரசூலுல்லாஹ் கண்டால் அல்லது காற்று வீசுவதை ரசூலுல்லாஹ் உணர்ந்தால் உரிஃப ஃபீ வஜ்ஹிஹி, அவருடைய முகம் அப்படியே மாறிவிடும். ஆயிஷா நாய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னன் நாஸ இதா ரஅவு இதா ரஅவு அல் கைம ஃபரிஹு ரஜாஅ அன் யகூன ஃபீஹில் மதர். மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் இந்த மேக மூட்டத்தை காணுகிற போது மழை பொழியப் போகிறது என்ற ஆனந்தத்தில் அவர்கள் இருக்கிறார்களே. வஅராக இதா ரஅய்தஹு உரிஃப ஃபீ வஜ்ஹிகல் கராஹியா, ஆனால் உங்களுடைய முகம் மட்டும் வெறுப்போடும் கவலையோடும் சோகத்தோடும் இருக்கிறதே. மக்கள் எல்லாம் இன்பத்தோடு இருக்கிறார்களே, மழை பெய்ய போகிறது என்ற சந்தோஷத்தில் இருக்கிறார்களே, உங்களுடைய முகம் மட்டும் மாறி போயிருக்கிறதே யா ரசூலுல்லாஹ், என்ன காரணம் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா அவர்களை அழைத்து சொன்னார்கள், யா ஆயிஷா மா யுமின்னி அன் யகூன ஃபீஹி அதா. எப்படி ஆயிஷா நிம்மதியாக இருக்க முடியும்? மேகம் கருப்பது இறைவனுடைய தண்டனையை கொண்டு வருமோ என்ற பயத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உஸ்ஸிப கௌமும் பிர்ரீஹ். இந்த உலகத்தில் இப்படித்தான் மேக கூட்டம் கருத்த போது அந்த சமூகம் தங்களுடைய ஊருக்குள் மழை பெய்ய போகிறது என்ற சந்தோஷத்தோடு இருந்த நேரம் அல்லாஹு தாலா அங்கே காற்றை கொன்று இந்த ஊர்களில் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா அழித்த வரலாறை மறந்துவிட்டு எப்படி ஆயிஷா நான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். நமக்கு மேகம் கருத்தாலும் பிரச்சனை அல்ல, இடி முழங்கினாலும் பிரச்சனை அல்ல, மழை கொட்டினாலும் பிரச்சனை அல்ல, வெள்ளங்கள் பீரெடுத்து பாய்ந்தாலும் பிரச்சனை அல்ல. அல்லாஹு தாலா ஏதோ பெரியதொரு அருளாக இந்த ஊர்களில் வெள்ளம் வராமல் நம்மளையெல்லாம் பாதுகாத்திருக்கிறான். அதற்கு நன்றி சொல்லுவதற்கு நாவு கிடையாது, சுஜூது செய்வதற்கு ஆட்கள் கிடையாது, பள்ளிவாசலுக்கு வருவதற்கு மனசு கிடையாது, எங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற ஒரு வகையான கௌரவத்தோடு நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் பயத்தோடு முகம் மாறியவர்களாக மஞ்சளித்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.